வேலை செய்கிற அன்பர்கள் இருக்கீங்க இல்லைங்க, வேலையில் என்ன தடைகள் இருந்தாலும், வேலையில் எந்த மந்த தன்மைகள் இருந்தாலும் உத்தியோகம் உங்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சியை பெறும். அதாவது ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு நல்ல கிரெடிட்ஸ் கிடைக்கலாம், ஒரு பலரால் பாராட்டப்படலாம் உங்கள் உத்தியோகத்தில். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷன் நல்லபடியாக கிடைக்கும். வர வேண்டிய பணம்லாம் வந்து சேர்ந்துடும். 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் கொடுத்து 5 வருஷமாக இழுத்துக்கிட்டு இருக்கிற பணம் கூட இப்போ வந்து சேர்ந்துடும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவி உறவில் யாருக்காவது அப்படியே டிஷும் டிஷும் சண்டைகள்லாம் போயிட்டு இருந்தது, ஏங்க நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க, பொருளாதார ரீதியாகவும் நெருக்கடின்னு பார்த்தா குடும்ப ரீதியாகவும் நெருக்கடின்னு அப்படியே மன உளைச்சல்ல இருக்கின்ற ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் தென்ற. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, இந்த மாதம் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி அமைகிறது தமிழ் மாத பலன். எப்போவுமே நம்ம புரிதல் என்னன்னா, நம்ம நேயர்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும், இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது 5% தான். அதுக்கு மேலே இங்கே பாருங்கள், நீங்கள் ஓஹோன்னு வந்துடுவீங்கனாலும் அது 5%, இல்லாமல் போயிருவீங்கன்னு சொன்னாலும் அது 5%, அவ்வளோதான். ஸோ உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அமைப்புகள் ரொம்ப முக்கியம். அதன் அடிப்படையில் இப்போ நம்ம பார்க்க போகிற பொது பலன் ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். உங்கள் ஜாதகமும் ஒத்துழைச்சாதான் இந்த பலன்கள் உங்களுக்கு பலிக்கும். அது முதல்ல மைண்டில் வச்சுக்கிடணும். சரி, இந்த மாதம் இயல்பாகவே ரிஷபத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆகச்சிறந்த மாதம், தொட்டதெல்லாம் துலங்கக்கூடியது மாதிரியான ஒரு அதி அற்புதமான மாதமாக அமைகிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் முதல் அமைப்பாக திருமண முயற்சிகள் கைகூடி வரும். திருமணத்திற்காக பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, திருமணம் தடைபட்டு கொண்டிருக்கின்ற அன்பர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் திருமண அமைப்புகள், திருமண முயற்சிகள் கைகூடி வருகின்றது மாதிரியான ஆகச்சிறந்த மாதமாக அமைகிறது. ஜாதக ரீதியாகவும் குடும்பஸ்தானம் 2ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ, களத்திரஸ்தானம் 7ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வந்துடும். ஏன் தசாபுக்தி நடக்கணும், இல்லைன்னா எந்த கோச்சாரமும் பெருசாக வேலை செய்யாது. அதை நம்ம மைண்டில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக புத்திர பாக்கியம், திருமணமாகி குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கும் புத்திரபாக்கியம் சார்ந்து ஒரு நல்ல இனிப்பான செய்தி இந்த மாதம் கிடைக்கும். ஒரு இனிப்பான செய்தி உண்டு அன்பர்களே. இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு அற்புதமான முறையில் குழந்தை பாக்கியம் சார்ந்த ஒரு நல் விஷயம் கிடைக்கக்கூடியது மாதிரியான யோக காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஜாதகப்படி 2 அல்லது 5 அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்டு தசாபுக்தியும் செல்லுகின்றது என்றால் இந்த காலகட்டம் நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கும், நன்றாகவும் இருப்பீர்கள். சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கையில் 4 காசு வருமான ஓட்டம் சிறப்பானதாக அமையும் நண்பர்களே. இந்த ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் இது ஒரு நல்ல மாதம். தசாபுக்தி மட்டும் நல்லா ஓடிருச்சு, உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது இந்த மாதம். சரிங்களா? கையில் நல்ல வருமான ஓட்டத்தை பெறுவீர்கள்.
இந்த மாதம் முழுக்கவுமே மணி ஃப்ளோ சூப்பராக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு யாரிடம் பணம் தர வேண்டி இருக்குது, இல்லை நீங்கள் பண்ணி கொடுத்த வேலைக்கு இன்னும் பணம் வராமல் இருக்குது, இல்லை நீங்கள் எப்பயோ யாருக்காவது பணம் கொடுத்தீங்க அது கொடுக்காம இருக்காங்க, உங்களுக்கு வரவேண்டிய பண வரவுகளை இந்த மாதம் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து கேளுங்க, கொடுத்துருவாங்க. ஏன்னா இந்த மாதம் சிறப்பாக இருக்குது உங்களுக்கு. ஒருவேளை உங்கள் ஜாதக ரீதியாக 2ஆம் இடம், 4ஆம் இடம், 11ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம், இந்த 4ல் ஏதேனும் ஒரு இடம் சார்ந்த தசாபுக்தியும் இப்போ ஓடுதுன்னா சூப்பர், பட்டையை கிளப்பிடும். வர வேண்டிய பணம்லாம் வந்து சேர்ந்துடும். 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் கொடுத்து 5 வருஷமாக இழுத்துக்கிட்டு இருக்கிற பணம் கூட இப்போ வந்து சேர்ந்துடும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவி உறவில் யாருக்காவது அப்படியே டிஷும் டிஷும் சண்டைகள்லாம் போயிட்டு இருந்தது, ஏங்க நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க, பொருளாதார ரீதியாகவும் நெருக்கடின்னு பார்த்தா குடும்ப ரீதியாகவும் நெருக்கடின்னு அப்படியே மன உளைச்சல்ல இருக்கின்ற ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் தென்றல் காற்று வீசும். அது ஒரு சுகமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்கிடையில நல்ல ஒரு ஒற்றுமை, நல்ல இணக்கம் தனை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு மாதம். அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல ஏற்றம் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த மாதம் மிக சிறப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் காதல் கைகூடி வரும். ஒரு சிலருக்கு காதல் ஒன் சைடாக போயிட்டு இருந்திருக்கு, இந்த பிள்ளைகிட்ட சொல்லாமா இந்த பையன்கிட்ட சொல்லாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் இருந்தவங்களுக்கு இம்மாதம் காதலில் வெற்றி பெறுகிற மாதம். ஒரு சிலருக்கு ஆல்ரெடி லவ்ல நல்லா தாங்க போயிட்டு இருக்கு, அது மேரேஜில் முடிக்கிறதுல தான் எங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குங்கிறவங்களுக்கு வீட்டு பர்மிஷன் கிடைக்கிறதோ இல்லை கல்யாணத்திற்கான ஏற்பாடுகள் நடக்கிறதோ காதல் கல்யாணத்திற்கு ப்ரமோட் ஆகிற அற்புதமான மாதம். ஜாதக ரீதியாக 5ஆம் இடம் அல்லது 7ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா காதல் வெற்றியும், ஒரு சிலருக்கு வெற்றியான காதல் திருமண வெற்றியும் நடைபெறும். 5ஆம் இடமோ 7ஆம் இடமோ 2ஆம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்கணும், நடந்துருச்சுன்னா சிறப்பு, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு நண்பர்களே. இதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்கள் பிள்ளைகள் இருக்காங்க பாருங்கள். அதாவது நீங்கள் ஒரு வயதான ரிஷபராசி அன்பர்கள்னு வச்சுக்கிடுவோம். உங்கள் பிள்ளைகளினுடைய வளர்ச்சியை கண்டு இந்த மாதம் மன மகிழ்வு கொள்வீர்கள். பொதுவாகவே எதிலும் நல்ல மன நிறைவு கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு சிலருக்கு உயர்கல்வியில் நல்ல மேன்மைகள் கிடைக்கும். உயர்கல்வியில் நல்ல டாப்பாக வருவாங்க. உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இருந்த அந்த தடைகள் விலகும். ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடமோ 5ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கின்றது என்றால் உயர்கல்வியில் இருக்கின்ற தடைகள், மந்தத்தன்மை எல்லாம் விலகி சூப்பராக ஸ்டடீஸ் போகும். சரிங்களா? அதில் ஒரு சிறப்பான அமைப்பு உண்டு. சொந்த மண்ணை விட்டு வெளிமாநிலம் வெளிநாடுன்னு ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் பொதுவாகவே வருமான ஓட்டம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். சரிங்களா? அதற்கு இந்த மாதம் ஒரு நல்ல காலகட்டம். 2ஆம் இடம் அல்லது 4ஆம் இடம் சம்பந்தப்பட்டு தசாபுக்திகளும் செல்லுகின்றது என்றால் உறுதியான நல்ல முன்னேற்றங்களை அது ஏற்படுத்துங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்புங்க. அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். இந்த காலகட்டம் தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு தொழிலில் முதலீடு போட்டு கடுமையாக உழைத்து நான் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி கனவு கண்டு கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு கனவுகள் நனவாகுகிற காலகட்டம். ஏன்னா இந்த மாதம் தொழில் நல்ல சிறப்பையும், தொழில் நல்ல மேன்மையையும், தொழில் நல்ல வருமான ஓட்டத்தையும், தொழில் நல்ல விரிவாக்கத்தையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். தொட்டது துலங்கும் தொழில் சார்ந்து, சரிங்களா? இருந்து வந்த எதிர்ப்புகள் அகலும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இது ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த சிறப்பான காலகட்டம். தொழிலாயினும் தொழில் சார்ந்த வருமான ஓட்டமாயினும் சிறப்பு பெறுகிற காலகட்டம். அதேபோல் ஏதாவது வழக்குகள் போய்கிட்டு இருக்கு, வழக்குகள் உங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியை தருது அப்படிங்கிற பட்சத்தில் அது எந்த வழக்காயினும் ஜட்ஜ்மெண்ட்லாம் இந்த மாதம் வருதுன்னா மேக்சிமம் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். அதிலும் குறிப்பாக 11ஆம் இடம் சார்ந்தோ 9ஆம் இடம் சார்ந்தோ தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் உறுதியாக வெற்றியை கொடுக்கும் வழக்குகள், சரிங்களா? அதில் மாற்று கருத்து கிடையாது. உத்தியோகத்திலைங்க வேலை செய்கிற அன்பர்கள் இருக்கீங்க இல்லைங்க, வேலையில் என்ன தடைகள் இருந்தாலும், வேலையில் எந்த மந்த தன்மைகள் இருந்தாலும் உத்தியோகம் உங்களுக்கு அடுத்த கட்ட அடுத்த கட்ட வளர்ச்சியை பெறும். அதாவது ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு நல்ல கிரெடிட்ஸ் கிடைக்கலாம், ஒரு பலரால் பாராட்டப்படலாம் அவங்க உத்தியோகத்தில். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷன் நல்லபடியாக கிடைக்கும். ஜாதக ரீதியாகவும் 6ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் அந்த கிரெடிட்ஸ் உங்களுக்கு சிறப்பாகவும் அமையும். அதே போல் கடன் தொந்தரவுகளில் சிக்கி தவித்து அப்படியே கொஞ்சம் திணறிக்கிட்டு இருக்கிற அன்பர்கள்லாம் சிலர் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கடன் தொந்தரவுகள் மடமட மடமடவென குறைகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம். கடன் அமைப்புகளிலிருந்து வெளியே வருவதற்கான ஒரு நல்ல வழிகாட்டக்கூடியது மாதிரியான யோக காலகட்டம் இது. ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடமோ 5ஆம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் உறுதியாக உங்களுக்கு அந்த கடன் தொந்தரவுகள் குறையும். அதே போல் தான் நோயின் வீரியம். நோய்வாய்ப்பட்டிருப்பவர்கள், ஆரோக்கிய ரீதியாக கொஞ்சம் திணறிக்கிட்டு இருக்கிற அன்பர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மை மிகுந்தது மாதிரியான காலகட்டம். ஆரோக்கியம் மேம்படும், மருத்துவம் கேட்கும், மிகச்சிறப்பானதாக இருக்கும். ஆக அன்பு நண்பர்களே, ஓவராலாவே பார்த்தீங்கன்னா குடும்பம், தொழில், திருமணம், புத்திர பாக்கியம், வாழ்க்கை அமைப்பு, உறவு நிலைகள், சொத்து சேர்க்கை, இந்த மாதிரியான பொதுவாகவே நல்ல வளர்ச்சிக்கான ஒரு விஷயங்கள் கூட நான் பெருசாக நெகட்டிவ்னு சொல்கிற அளவில் இல்லை, சரிங்களா? இயல்புலேயே இது ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. உண்மையிலேயே நீங்கள் உழைச்சிங்கன்னா ஒரு நல்ல ஏற்றத்தையும் வருமான ஓட்டத்தையும் இந்த மாதம் பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அனைத்து ரிஷபராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.